மது போதையில பிறருக்கு இடையூறு ஏற்படுத்தும் விதமா பட்டாசு வெடிச்ச இளைஞர்களை தட்டி கேட்ட நபர் அடிச்சே கொலை செய்யப்பட்டிருக்காரு. தீபாவளி கொண்டாட்டம் கொலையில முடிந்தது எப்படி பார்க்கலாம். தீபாவளி அன்று மது போதையில் விதவிதமாக பட்டாசு வெடித்து கொண்டாடும் எத்தனையோ ரீல்ஸ் வீடியோக்களை நாம் பார்த்து போதை பாய்ஸ் என்ஜாய்மெண்ட்டுக்காக இது போன்ற வித்தைகளை காட்டி என்டர்டைன்மெண்ட் செய்தாலும் கூட அது ஜஸ்ட் மிஸ் ஆனாலும் அவர்களின் உயிருக்கு மட்டுமின்றி அவர்களை சுற்றி இருப்பவர்களின் உயிருக்கும் உலை வைத்துவிடும். தீபாவளி கொண்டாட்டத்தில் அசம்பாவிதம் ஏதும் ஏற்பட்டுவிடக் கூடாது என நினைத்து போதையில் பட்டாசு வெடித்த இளைஞர்களை தட்டி கேட்டவர் அடித்தே கொலை செய்யப்பட்டிருப்பது தேனியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த படுபயங்கரத்தை செய்த போதை பாய்ஸின் பெயர் மருதமுத்து, முத்துப்பாண்டி மற்றும் கௌஷிக் பாண்டி. மூவரும் தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே உள்ள பங்களாப்பட்டி கிராமத்தைச் சேர்ந்தவர்கள். இதில் மருதமுத்துவை தவிர மற்ற இருவரும் இன்னும் 20 வயதை கூட கடக்கவில்லை. தீபாவளி தினத்தன்று கடுமையான மதுபோதையிலிருந்த மூவரும் சாலையில் ஆபத்தான முறையில் பட்டாசு வெடித்து கொண்டாடியுள்ளனர். இதனால் அப்பகுதி வழியாக நடந்து சென்றவர்கள் பயத்தில் குலை நடுங்கி போயிருக்கிறார்கள். ஒரு கட்டத்தில் இந்த வாலிபர்களின் பட்டாசு வெறியாட்டம் மிகவும் எல்லை மீறி சென்றுள்ளது. அதன் காரணமாக அதே பகுதியைச் சேர்ந்த ஜெயபால் என்கிற இளைஞர் போதையில் பட்டாசு வெடித்தவர்களை கண்டித்துள்ளார். இதனால் கடுப்பான போதை பாய்ஸ் ஜெயபாலுடன் மல்லுக்கட்டி நின்றுள்ளனர். அவர்களின் வாக்குவாதம் முற்றி அது கைகலப்பாக மாறியுள்ளது. அப்போது ஜெயபாலை அருகிலிருந்த கட்டை மற்றும் கூர்மையான ஆயுதத்தால் போதையிலிருந்த இளைஞர்கள் கண்மூடித்தனமாக தாக்கியுள்ளனர். இதில் தலையில் பலத்த காயமடைந்த ஜெயபால் சம்பவ இடத்திலேயே இரத்த வெள்ளத்தில் சரிந்து விழுந்து பரிதாபமாக இறந்து போயிருக்கிறார். நடந்த சம்பவம் தொடர்பாக கொலை வழக்கு பதிவு செய்துள்ள பெரியகுளம் போலீசார் குற்றவாளிகள் மூவரையும் கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.